Hello viewers, nee naan Kadhal next week new promo. இது மாதிரி ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு வராங்க. ராகவ் இருந்துட்டு அபி இருந்துட்டு என்ன இது இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்றாங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அந்த இடத்துல ரொம்ப டென்ஷனாக கத்துறாங்க. ஆனால் அப்பயுமே ராகவ் எந்த ஒரு பதிலும் சொல்லாத, உனக்கு என்ன நான் குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா மது மது அப்படின்வாங்க. யார் அந்த மது, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? மதுனா எனக்கு எப்படி பிடிக்கும் தெரியுமா? மது தான் என்னுடைய உயிர், நானும் அவளை எப்படி இருந்தேன்னு தெரியுமா ஒரு காலத்தில், ஆனால் அவளை என்னால் மறக்கவே முடியல அப்படின்ட்டுலாம் மதுவை பற்றியே ட்ரிங்க் பண்ணிட்டு ஃபுல்லாக பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. யார் தான் அந்த மது? ஒருவேளை இவர் லவ் பண்ண பொண்ணா, ஆனால் எங்கே இருக்கு, என்னாச்சு, ஒன்றுமே புரியலன்ற மாதிரி தான் அபி ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உனக்காக நான் வந்துட்டு இருக்கேன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுன்ற ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ராகவுக்காக கிளம்பி வராங்க. இனிதான் ஒரு பெரிய பிரச்சனையே நடக்க போகுது. ஏன்னா இந்த இடத்துல மது வந்தா இனி என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனைகளை ராகவ் அபி எல்லாம் சமாளிக்க போறாங்க, இன்னும் அந்த மது வந்தா என்னெல்லாம் டார்ச்சர்கள் கொடுக்க போறாங்க, எப்படிப்பட்ட மது, யார் அந்த மதுன்றதை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.